அன்பார்ந்த bhakthi planet நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜி கிருஷ்ணாராவ், ஸ்ரீ துர்காதேவி உபாசகர். அம்மனை வணங்கி உங்களுக்கு ஒரு பதிவு கொடுக்கிறேன். என்ன பதிவுனா, இப்போது செவ்வாய் ப்ளஸ் ராகு இணைவு, செவ்வாயும் ராகுவும் இணைந்தால் என்ன செய்யும்? அதாவது செல்வத்தை அள்ளி கொடுக்கும். ஆமாம், எந்த லக்னம் அப்படின்னா எந்த லக்னம் வேணால் இருக்கட்டும், இந்த செவ்வாயும் ராகும் இணைந்திருந்தால் பிரமாதமாக செய்யும், அதில் டவுட்டே இல்லை. ஆமாம், அதாவது சும்மா இது ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி போட்டேன். இந்த இடத்துல செவ்வாய் ராகு எங்கே தனுசில், லக்னம் எது வேணாலும் இருக்கட்டும், அதை பற்றி கவலையே இல்லை. இந்த இடத்துல இருக்குது இணைவு. எப்படி இருப்பாங்க அப்படின்னா, இந்த செவ்வாய் ராகு, செவ்வாய் வந்து சிஸ்டமேட்டிக், அதாவது உடனே டைமிங்கோடு செய்யணும், டைமிங்கோடு போகணும், டைமிங்கோடு பேசணும், எது எடுத்தாலும் அந்த நேரத்துக்குள்ளே முடிக்கணும், அந்த மாதிரி செய்யக்கூடியது. ராகு கவலையே இல்லை, நீ முடி விஷயத்த, ஆயிரம் ரூபாய்க்கு இன்னும் மேலே போட்டு தரேன், சீக்கிரமாக செய்து கொடு அப்படின்னு. ராகு எப்பவுமே பிரமாதமாக வயிற பிராடாக செய்யக்கூடியவர், அவர் வாரி கொடுக்கக்கூடியவர் அவர் தான். அதே மாதிரி செவ்வாய் பரபரப்பு டென்ஷனை கொடுப்பார். ஒரு ஜாதகத்தில் செவ்வாயும் ராகும் இணைந்திருந்தால் அவங்க சொன்ன டைமில் செய்யணும்னு வாங்க, சிஸ்டமேட்டிக்காக இருக்கணும்னு வாங்க. இஷ்டத்துக்கும் போகிறது இஷ்டத்துக்கும் பேசுகிறது முடியாது. அவங்களும் இந்த நேரத்தில் நான் வரேன் அப்படின்னா கரெக்டாக அந்த நேரத்தில் வருவாங்க. இந்த நேரத்தில் என்னை வந்து பாருங்கள் அப்படின்னு சொன்னால் அந்த நேரத்தில் தான் அலோவ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு டைமிங் கீப்பப் பண்ணும் செவ்வாய் ராகு. அதே நேரத்தில் அவங்க திருமணத்துக்கு முன்னால் பல பிரச்சனைகள், பல போராட்டம், உடல் உழைப்பு, அதாவது ரெஸ்ட்டு இல்லாமல் பாடுபட்டுலாம் வந்திருப்பாங்க. சாதாரண விஷயம் இல்லை. ஆனால் திருமணத்துக்கு அப்புறம் பிரமாதமாக வந்திருப்பாங்க. படிப்படியான முன்னேற்றம். உற்றார் உறவினர்கள் ஆச்சரியப்படுவாங்க, பிரமாதமாக வந்துட்டாயா இந்த ஆள் அப்படின்னு வாங்க. ஆமாம், செவ்வாய் ராகு அந்த மாதிரி ரொம்ப பிரமாதமாக செய்யும். இதில் என்ன ஒரு டீம்னா, ஜாதகத்தில் எப்பவுமே லக்னத்துக்கு செவ்வாய் மறையக்கூடாது. மறைஞ்சதுன்னா அந்த பரபரப்பு, அந்த டென்ஷனு கொடுக்காது. சோம்பேறித்தனம், லேசி, நிதானமாக செய்கிறது, மற்றவங்களை வேலை வாங்குவது, அதை தான் செய்யும். செவ்வாய் மட்டும் மறையக்கூடாது, நீச்சமாக ஆகக்கூடாது. செவ்வாய் மறைந்தாலும் உச்சமாக இருந்ததுன்னு வைங்க, ஆட்சியாக இருந்தது உச்சமாக இருக்குதுன்னா பரபரப்பாக ஓடுவாங்க. ஆமாம், அதாவது மகரத்தில் செவ்வாய், மேஷத்தில், விருச்சிகத்தில் இங்கெல்லாம் இருந்தால் பரபரப்பு டென்ஷனோட இருப்பாங்க. அதே செவ்வாய் கடகத்தில் நீச்சமானாலோ லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சாலோ அந்த அளவுக்கு ஆக்டிவாக இருக்க முடியாது. உட்காந்திங்கன்னா வேலை செய்யும். ஆமாம், நீ அதை பாரு இதை பாருன்னுவாங்க. ஹார்டு ஒர்க்கு அவங்க செய்ய முடியாது. செவ்வாய் முக்கியமானது வாழ்க்கையில். அது ராகுட சேர்ந்தா இன்னும் பிரமாதமாக செய்யும். நாலு வீடு வாங்குறது, ரெண்டு மூணு வண்டி வாங்குறது, ரியல் எஸ்டேட்டில் இறங்குறது, பெரிய மில் ஓப்பன் பண்ணுறது, ரோலிங் மில் ஓப்பன் பண்ணுறது, கெமிக்கல் பிஸ்னஸ் டாப்பு, அதே நேரத்தில் ஸ்கேனு, அதாவது வந்து எக்ஸ்ரே எடுக்கிறது, ரெண்டாவது வந்து மருத்துவத்துறையில் பிரமாதமாக செய்கிறது, மெடிக்கல் ஸ்டோர் அதுலேயும் பிரமாதமாக வரலாம். அந்த மாதிரி மெடிக்கல் சம்மந்தப்பட்டதெல்லாம் கூட செய்வாங்க. ஆமாம், செவ்வாய் சாதாரண விஷயம் இல்லை. ராகு பலதரப்பட்டது, எதில் போனாலும் பிரமாதமாக வந்துடும். ஆமாம், அவங்களுக்கு அந்த திறமை உண்டு ராகுக்கு. இப்போது இந்த இணைவு மட்டும்தான் செய்யுமா அப்படின்னா இணைவு மட்டுமல்ல, பார்வையே செய்யும். மீனத்தில் ராகு இருக்குன்னு வைங்க, கண்ணில் செவ்வாய் இருக்குதுன்னு வைங்க, இந்த ராகை செவ்வாய் பார்த்தாலும் பலன் கொடுக்குது. அந்த மாதிரி செய்யும். ஏன்னா செவ்வாய் ராகு அந்த மாதிரி அருமையாக கொடுக்கும், அதில் டவுட்டே இல்லை. இந்த செவ்வாய் ராகு சேர்ந்து இருந்தால், ரெண்டாவது லக்னத்துக்கு கேந்திரத்தில் செவ்வாய் இருந்தால், லக்னம் நாலு ஏழு பத்தில் செவ்வாய் இருந்தாலும் சூப்பர், அருமையாக வருவாங்க, மறையக்கூடாது செவ்வாய். அதே மாதிரி லக்னத்துக்கு மூணு ஆறு பத்து பதினொன்றில் ராகு இருந்தாலும் பிரமாதமாக இருக்கும். இந்த ரெண்டும் காம்பினேஷன் ஆகி எங்கே போனாலும் இருக்கலாம், டவுட்டே இல்லை, பிரமாதமாக செய்யும். என்னுடைய அனுபவத்தில் பல ஜாதகம் பார்த்துருக்கிறேன். செவ்வாய் ராகும் சேர்ந்தவங்க ரொம்ப பிரமாதமாக வந்திருக்கிறாங்க. ஆனால் முற்கால வாழ்க்கை பெரும் போராட்டம்தான், பெரிய கஷ்டம்தான். உண்ண உணவில்லை, உடுக்க உடையில்லை, படுக்க இடமில்லைன்னு அந்த மாதிரிலாம் பாடுபட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் அருமையாக வராங்க, மற்றவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு பெருமையாக வாழ்க்கையை செய்கிறாங்க. உங்கள் ஜாதகம் பாருங்கள், செவ்வாய் ராகு இணைவு இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் கவலையே படவானா, அந்த தசையோ அந்த புத்தியோ அந்த அந்தரமோ வரணும். அதாவது செவ்வாய் தசையோ செவ்வாய் புத்தியோ செவ்வாய் அந்தரமோ வரணும். இல்லை ராகு தசையோ ராகு புத்தியோ ராகு அந்தரமோ வந்ததுன்னா பிரமாதமாக அருமையாக இருப்பீங்க. செல்வம் அள்ளி அள்ளி கொடுக்கும். கையில் வச்சுக்கின்னு எண்ணி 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 பார்க்கலாம் நீங்கள். நன்றி, வணக்கம்.